Jordan நாட்டின் விமானப்படையின் கட்டுப்பாட்டு அறை. அதிகாரிகள் ரேடியோவில் கிடைக்கும் சிக்னல்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று ரேடார் திரையில் ஒரு புள்ளி தோன்றியது. ஒரு MiG-21 போர் விமானம் ஈராக் திசையிலிருந்து நம்மை நோக்கி வருகின்றது. கட்டுப்பாட்டு அறை முழுவதும் குழப்பமடைந்தது. ஏனென்றால் ஈராக்கிலிருந்து அப்படிப்பட்ட எந்த விமானப் பறப்பை பற்றிய எந்த தகவலும் அவர்களுக்கு வந்திருக்கவில்லை. அவர்களுக்கு மேலும் அதிர்ச்சியளித்தது, அந்த MiG-21 போர் விமானம் மிக குறைந்த உயரத்தில் பறந்து வந்தது. ரேடாரை தவிர்க்க முயற்சிப்பது போல. அதிகாரிகள் திகைத்தனர். இது சாதாரண பயிற்சி பறப்பா? தவறுதலாக எங்கள் வான்வழிக்குள் நுழைந்ததா? அல்லது ஏதேனும் தாக்குதலா? ரேடியோ வழியாக அந்த போர் விமானத்தை தொடர்பு கொள்ள முயற்சித்தார்கள். Unidentified aircraft, state your position. Respond immediately என்று மறுபடியும் மறுபடியும் கத்தினார்கள். ஆனால் அந்த போர் விமானத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. இது அவர்கள் சந்தேகத்தை மேலும் அதிகரித்தது. உடனே ஜோர்டானியர்கள் ஈராக் விமானப்படையை தொடர்பு கொண்டனர். ஈராக் கொடுத்த பதில் மேலும் அதிர்ச்சியூட்டியது. ஆமாம், அது எங்களுடைய பைலட் தான். ஆனால் அவர் எங்களுடைய இலக்கு பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் செல்கின்றார். எங்களோடு பேச மறுக்கின்றார். இதைக் கேட்டு அதிர்ந்த ஜோர்டான் அதிகாரிகள் ஒரு அவசர முடிவை எடுத்தனர். இந்த விமானம் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். ஜோர்டானின் போர் விமானங்கள் அவைகளை தடுக்க புறப்பட்டன. ஆனால் அவர்கள் செயலில் இறங்கும் முன் கட்டுப்பாட்டு அறையின் திரைகள் முழுவதும் சத்தமிட்டன.
அந்த ஈராக் நாட்டின் MiG-21 போர் விமானம் அவர்கள் கண்முன்னே இஸ்ரேல் வான்வழிக்குள் நுழைந்துவிட்டது. கட்டுப்பாட்டு அறை முழுவதும் அதிர்ச்சியில் உறைந்தது. என்ன பயங்கரம்! இது எப்படி எப்படி சாத்தியம்? ஈராக் பைலட் நேராக இஸ்ரேலுக்கா பறந்திருக்கிறான் என்று உறைந்து போய் நின்றார்கள். என்ன நடந்தது? Operation Diamond. Mossad களவாடிய சோவியத் தயாரிப்பு போர் விமானம் MiG-21. 1966ஆம் வருடம். உலக நாடுகள் இரண்டாக பிளந்திருந்த காலம். கோல்ட் வார் என்று பரவலாக அறியப்பட்ட காலம். ஒரு புறம் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளின் கூட்டணி, மற்றொரு புறம் சோவியத் யூனியன் மற்றும் கம்யூனிஸ்ட் நாடுகள். இந்த கோல்ட் வார் மறைமுகமாக உளவாளிகள், அரசியல் காய்நகர்த்தல்கள் மூலமாக மட்டும் அல்ல, அது வானத்தில் நடந்த பல பரீட்சையும் கூட. அந்த வானத்தில் இராணுவத்தினரையும் பொதுமக்களையும் ஒரே அளவுக்கு கவர்ந்த ஒரு விமானம் இருந்தது, MiG-21 போர் விமானம். அது சோவியத் விமான பொறியியல் துறையில் ஒரு மைல்கல். மிக மெலிந்த டெல்டா வடிவ சிறகுகள் கொண்ட போர் விமானம். மேக் 2, அதாவது ஒலியின் வேகத்தை விட 2 மடங்கு வேகம் வரை பறக்கக்கூடியது. பயங்கரமான ஏவுகணைகளுடன் ஆயுதம் சூட்டப்பட்டது. மேலும் இது எளிமையானது, நம்பகமானது, குறைந்த விலையில் தயாரிக்கக்கூடியது. அதனால் தான் சோவியத் கூட்டாளிகளுக்கும் அதன் நேச நாடுகளுக்கும் இந்த போர் விமானம் பரவலாக ஏற்றுமதி செய்யப்பட்டது. இப்படி உருவான MiG-21 போர் விமானம் உலகின் மிகவும் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்ட அதிவேக சூப்பர்சோனிக் விமானமாக மாறியது. 1960களில் அமெரிக்க மற்றும் அதன் நேச நாடுகளின் பைலட்டுகளுக்கு அது ஒரு பேய் போல இருந்தது. மிக வேகமானது, கொடியது, மர்மமானது. மேற்கு உலகில் யாரும் அதனைத் தொட்டோ அதில் பறந்தோ பார்த்ததில்லை. அமெரிக்கர்களுக்கே அந்த MiG-21 போர் விமானம் பற்றிய பயம் இருந்தது. ஆயிரக்கணக்கான மைல்கள் தள்ளி வியட்நாமின் காடுகளிலும் வானத்திலும் அமெரிக்க பைலட்டுகள் ஏற்கனவே MiG-21 போர் விமானத்தை சமாளிக்க திணறிக் கொண்டிருந்தார்கள். மிக் போர் விமானம் மற்றும் அமெரிக்க F-4 Phantom போர் விமானங்களுக்கிடையே நடந்த வான்போர் மரணகரமாக மாறியிருந்தது. கொல்லப்பட்டவர்கள் மற்றும் இழப்புகள் என்று எதுவும் அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கவில்லை. இதை நினைத்து அமெரிக்கா பயந்தது. எப்படியாவது MiG-21 போர் விமானத்தின் தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ள CIA மூலம் முயன்றது. உலகின் சக்தி வாய்ந்த முன்னணி உளவு நிறுவனமான அமெரிக்காவின் CIA பல ஆண்டுகளாக அந்த விமானத்தை பற்றி தெரிந்து கொள்ள முயன்றது. ஆனால் அதற்கு கிடைத்தது என்னமோ படுதோல்விதான். சோவியத் நாட்டினர் அந்த போர் விமானத்தை அத்தனை இரகசியமாக பாதுகாத்து வந்தனர். CIA, Poland, கிழக்கு ஜெர்மனி போன்ற தன்னுடைய சக உளவுத்துறை நண்பர்களோடு சேர்ந்து முயன்றும் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
அவர்கள் கைவசம் இருந்தது சில வரைபடங்கள், வதந்திகள், புகைப்படங்கள் மட்டுமே. அமெரிக்கர்கள் விரக்தியில் இருந்தனர். இந்த சூழ்நிலையில் ஒருநாள் CIA director எந்த பெரிய நம்பிக்கையுமில்லாமல் பேச்சுவாக்கில் இதை பற்றி Mossad உளவுத்துறை தலைவரிடம் அவர்களால் முடிந்தால் அதை பற்றி ஏதேனும் தகவலை திரட்டி தருமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அப்பொழுது அவருக்கு தெரியாது, Mossad உலகில் யாரும் கொஞ்சமும் எதிர்பார்க்க முடியாத, யோசிக்கவே முடியாத ஒரு மிக பெரிய சம்பவம் ஒன்றை செய்யப் போகின்றதென்று. மொசாட்டிற்கு இது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இஸ்ரேலுக்கு இது வெறும் ஒரு போர் விமானத்தின் தொழில்நுட்பம் பற்றியது மாத்திரம் அல்ல, அது அவர்களின் உச்சந்தலையின் மேல் தொங்கிக் கொண்டிருந்த கத்தி. ஏனெனில் இஸ்ரேலை அழித்தொழிக்க துடித்துக் கொண்டிருக்கும் எகிப்து, சிரியா, ஈராக் ஆகிய மூன்று நாடுகளுக்கும் மாஸ்கோ ஏற்கனவே MiG-21 போர் விமானத்தை வழங்கியிருந்தது. இதில் வெற்றி பெற்றால் தங்களை எதிர்க்கும் நாடுகளின் விமானப்படையின் ரகசியத்தையும் தெரிந்து கொள்ளலாம். அதே சமயம் உலகின் தலைசிறந்த உளவு அமைப்பான CIAவின் நம்பிக்கையை பெறவும் மொசாட்டிற்கு இது சரியான சந்தர்ப்பம். Mossad களத்தில் முழு மூச்சோடு இறங்கியது. CIA முன்பு செய்தது போல வெறுமனே உதிரி பாகங்களை கவரவோ வரைபடங்களை கொண்டு வரவோ அவர்கள் முயற்சிக்கவில்லை. ஒரு முழு போர் விமானத்தையே கடத்துவதென்று முடிவெடுத்தார்கள். இந்த திட்டத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் Operation Diamond. அந்த ஆபரேஷன் வெற்றி பெற்றால் கிடைக்கப் போகும் விலைமதிப்பற்ற பலனை குறிப்பிடும்படியாக வைக்கப்பட்ட பெயர்தான் Operation Diamond. Operation Diamond என்ன என்பதை புரிந்து கொள்ள நாம் 1960களின் ஈராக்கிற்கு செல்ல வேண்டும். எண்ணெய் செல்வம் நிறைந்த நிலம், 1000 ஆண்டு பழமையான வரலாறு. ஆனால் அரசியல் குழப்பமும் வன்முறையும் சூழ்ந்த நாடு. 1958ல் மன்னராட்சி வீழ்ந்த பின் ஈராக் அடிக்கடி இனக்கலவரங்கள், படுகொலைகள், அதிகார போராட்டங்கள் என உள்நாட்டு குழப்பத்தில் சிக்கிக் கொண்டது. பல அரசுகள் இரவில் எழுந்து மறுநாள் காலை மறைந்து போயின. பின்னர் சதாம் உசேனை அதிகாரம் பெற வைத்த பாத் கட்சி மெதுவாக வலுவடைந்தது. அரசியல் குழப்பத்தில் சுழன்று கொண்டிருந்த ஈராக்கில் அந்த நாட்டு இராணுவம் ஆட்சியின் முதுகெலும்பாக இருந்தது. அந்த இராணுவத்தின் இதயமாக இருந்தது அவர்களின் விமானப்படை. சோவியத் யூனியன் அதனை நன்றாக பயிற்றுவித்து, ஆயுதங்கள் கொடுத்து, மிக முக்கியமாக MiG-21 போர் விமானங்களை வழங்கியிருந்தது. சரியான பயிற்சிக்கு பின் பாக்தாத்தின் விமான தளங்களில் புதிய MiG-21 போர் விமானங்கள் வரிசையாக இறங்கின. ஒவ்வொன்றையும் பறக்க வைக்க திறமையான பைலட்டுகள் மிக கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
அந்த பைலட்டுகளை தான் Mossad குறிவைத்தது. அவர்களை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியது. ஈராக் பைலட்டுகள் அவர்களின் பின்னணி, அவர்களின் தேவைகள், அவர்களின் குறைகள் அனைத்தையும் ஆய்வு செய்தனர். யார் பேராசை கொண்டவர்கள்? யார் ஊழல்வாதிகள்? யார் மன நிறைவு இல்லாதவர்கள்? என்று ஒவ்வொரு தகவல்களும் சேகரிக்கப்பட்டது. அவர்களின் கண்கள் அடிக்கடி ஒரே நபர் மீது திரும்பின. எல்லா பைலட்டுகளிலும் ஒருவர் அந்த கூட்டத்தில் சற்றும் பொருந்தவில்லை. அவரின் பெயர் Munir Redfa. Munir Redfa ஒரு அரபியன் அல்ல, அவர் ஒரு அசீரிய கிறிஸ்தவர். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மெசொப்பொத்தோமியாவில் வாழ்ந்த சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர். சுன்னி முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்திய ஈராக் இராணுவத்தில் இது அவரை வெளியிலிருந்து வந்த ஒரு அந்நியனாக ஆக்கியது. ஆனால் அவர் திறமை மிக்கவர், மிகுந்த திறமையுடையவர். அவரின் பறக்கும் திறன் மிகச் சிறந்ததாய் இருந்ததால் மட்டுமே அவரது பின்னணியை பொருட்படுத்தாமல் அவரை MiG-21 போர் விமானத்தின் பைலட்டாக தேர்வு செய்தனர். அவருக்கு அது பெருமையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த பெருமை சாபமாக மாறியது. ஏனெனில் அவரை விட தகுதியில் குறைந்த அவரது சக பைலட்டுகள் பதவி உயர்வு பெற்றனர். ஆனால் ரெட்ஃபாவின் நிலையில் எந்த உயர்வுமில்லை. ஒவ்வொரு முறையும் அவரது விசுவாசம் சந்தேகிக்கப்பட்டது. அவரை மட்டும் தொடர்ந்து நீண்டதும் ஆபத்தானதுமான மிஷன்களுக்கு அனுப்பினார்கள். மற்றவர்கள் பாதுகாப்பாக இருந்தனர். எல்லாவற்றுக்கும் உச்சகட்டமாக அவர் ஈராக் மக்களையே தாக்கும் பணிக்கு அனுப்பப்பட்டார். குர்த் கிராமங்களை குண்டு வீசி அழிக்கும்படி கட்டளையிடப்பட்டார். அங்கு பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் பலர் இறந்தனர். ரெட்ஃபா தனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றினாலும் அவரது உள்ளத்தில் குற்ற உணர்ச்சியும் கோபமும் பெருகியது. முனீர் ரெட்ஃபாவின் உள்ளத்தில் நாளுக்கு நாள் கசப்பே வளர்ந்து கொண்டிருந்தது. கழுகாய் காத்திருந்த Mossad கண்களில் இந்த கசப்பு ஒரு மாணிக்கம் போலிருந்தது. உளவுத் தொழிலின் நித்திய விதி அவர்கள் புரிந்திருந்தது. எதிரியின் பலவீனம்தான் உளவாளியின் வலிமை. ரெட்வாவுக்கு பல பலவீனங்கள் இருந்தன. அவர் கிறிஸ்துவர், முஸ்லிம் ஆட்சியில் புறக்கணிக்கப்பட்டவர். தன் நாடு தனக்கு துரோகம் செய்யப்பட்டதாக உணர்ந்தவர். தனது மனைவி, குழந்தைகளின் பாதுகாப்புக்காக எப்போதும் கவலைப்பட்டவர். ஈராக் ஜெனரல்களின் கட்டுப்பாட்டை விட்டு வெளியில் சுதந்திரமான ஒரு வாழ்க்கை வேண்டும் என ஏங்கியவர். இவரே நாம் தேடிய மனிதர். இவரே MiG-21 போர் விமானத்தை தங்களுக்கு கொடுக்கக்கூடிய பைலட் என்று முடிவு செய்த Mossad அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. அந்த கட்டம் முனீர் ரெட்ஃபாவை தங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும். Mossad தங்கள் முக்கிய விதியாக வைத்திருப்பது அவசரம் கூடாது, பிடிபடக்கூடாது. ரெட்ஃபா Mossad தன்னை அவர்களுடைய அசெட்டாக மாற்ற முயற்சிக்கின்றார்கள் என ஆரம்பத்திலேயே சந்தேகித்தால் அவர் பதறிப்போய் அவருடைய மேலதிகாரிகளிடம் புகார் செய்யலாம்.
அப்படி நடந்தால் மொத்த திட்டமே கெட்டுவிடும். ஆகையால் Mossad முகவர்கள் அவரை நேரடியாக அணுக முடியாது. எனவே அவர்கள் கவனமாக ஒரு வலையை பின்னினார்கள். ரெட்ஃபாவை ஐரோப்பாவிற்கு சுற்றுலா, வியாபார பயணம், சாதாரண கூட்டங்கள் என்ற பெயரில் அழைத்துச் சென்றனர். அங்கே Mossad ஏஜென்ட்ஸ் நண்பர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் தற்செயலாக பழகினவர்கள் போலவும் நடந்தனர். மெல்ல மெல்ல அவரை ஈர்த்தனர். முதலில் சிறிய உரையாடல்கள், பிறகு பரிசுகள், பிறகு நுண்ணிய கேள்விகள். உங்கள் வேலையை நீங்கள் மகிழ்ச்சியாகச் செய்கிறீர்களா? முஸ்லிம் நாட்டில் கிறிஸ்தவரான உங்களுக்கு மதிப்பு இருக்கிறதா? வேறு எங்காவது என்றால் உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்காதா? இப்படி படிப்படியாக அவரது குணநிலை, விசுவாசம், பலவீனங்கள், அவரது பழக்கங்களை கவனித்தனர். அவர் மேற்குலக வாழ்க்கையை நேசித்தது, ஈராக் இராணுவத்தால் மனமுடைந்தது, தான் பாரபட்சமாக நடத்தப்படுவது குறித்து புகார் செய்தது போன்ற ஒவ்வொரு பலவீனமும் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு சந்தேகமும் குறிக்கப்பட்டது. விதை கொஞ்சம் கொஞ்சமாக விதைக்கப்பட்டது. ரெட்ஃபாவை சம்மதிக்க செய்ய முடியும், அவர் தங்கள் முயற்சியை வெளியே சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கை வந்தவுடன் இறுதியில் Mossad தங்கள் முகமூடியை கிழித்தது. அவர்கள் ரெட்ஃபாவிடம் சொன்னார்கள், முனீர், நீங்கள் பாக்தாத்தில் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறீர்கள். நீங்கள் நம்பாத போர்களில் சண்டை போட வற்புறுத்தப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் உலகின் மிக மதிப்புமிக்க விமானத்தை ஓட்டுகின்றீர்கள். நீங்கள் எந்த அளவிற்கு வரலாற்றை மாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறீர்களா? உங்கள் குழந்தைகளுக்கு இதைவிடச் சிறந்த வாழ்க்கை கொடுக்க முடியும். நாங்கள் உங்களை முழுமையாக அறிந்திருக்கிறோம், நீங்கள் என்னென்ன அவமானங்களை சந்திக்கின்றீர்கள் என்பதையும் என்று. அந்த வார்த்தைகள் அவரை உள்ளுக்குள் குத்தின. Mossad தங்களுடைய திட்டத்தை முன்வைத்தார்கள். MiG-21 போர் விமானத்தை எடுத்துக்கொண்டு இஸ்ரேலுக்கு தப்பிச் செல்லுங்கள். அதற்கு பதிலாக உங்கள் குடும்பத்தை ஈராகிலிருந்து ரகசியமாக வெளியே கொண்டு வருவோம். உங்களுக்கு தேவையான பணம், பாதுகாப்பு, புதிய அடையாளம், மேற்கு நாடுகளில் புதிய வாழ்க்கை கிடைக்கும். இது ஒரு பயங்கரமான திட்டம். ரெட்வாவுக்கு தெரியும், பிடிபட்டால் தன் மரணம் மட்டும் அல்ல, அவரது குடும்பத்தையும் வதை செய்து கொன்றுவிடுவார்கள். ஈராக் அரசு கொடூர பழிவாங்கலுக்கு பிரபலமாக இருந்தது. எனவே அவர் தயங்கினார். மொசாட்டை எந்த அளவிற்கு நம்ப முடியும் என்றும் யோசித்து பயந்தார். Mossad இந்த பயமே அவரது மிகப்பெரிய தடையாக இருப்பதை அறிந்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் முதலில் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பாக ஈராக்கின் வெளியே கொண்டு செல்வோம். பின்னர் அவரது மற்ற நெருங்கிய குடும்பத்தினரையும் அமைதியாக இடம் மாற்றுவோம். அதற்குப் பிறகு நீங்கள் MiG-21 போர் விமானத்தை எடுத்துக் கொண்டு வந்தால் போதும் என்று வாக்குறுதி அளித்தனர். இதற்கு பல வாரங்கள், மாதங்கள் கழித்து Mossad தனது மிக நுணுக்கமான நடவடிக்கைகளில் ஒன்றை நடத்தியது. ரெட்வாவின் குடும்பத்தினர் ஈராக்கிலிருந்து எந்த சந்தேகமும் எழும்பாத வகையில் வெளியே கொண்டு செல்லப்பட்டார்கள்.
லெபனான், துருக்கி, ஈரான் வழியாக போலியான ஆவணங்களுடன், பாசாங்கான அடையாளங்களுடன் அவர்கள் கொண்டு அழைத்துச் செல்லப்பட்டனர். Mossad-ன் சாமர்த்தியத்தைக் கண்ட ரெட்ஃபாவிற்கு நம்பிக்கை வந்தது. ஆகவே அவர் MiG-21 போர் விமானத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் செல்ல தீர்மானித்தார். உற்சாகமான Mossad அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. இது மிகவும் கடினமான பகுதி, தப்பிச் செல்லும் திட்டம். ஒவ்வொரு சிறிய விவரமும் கணக்கிடப்பட வேண்டும். அவர் எந்த வழியில் பறப்பார்? எந்த நேரத்தில்? எவ்வளவு எரிபொருள் தேவைப்படும்? ஜோர்டான் அல்லது ஈராக் ரேடார்களை அல்லது போர் விமானங்களை தவிர்ப்பது எப்படி? இஸ்ரேலுக்குள் நுழைந்தவுடன் இஸ்ரேல் ரேடார் அவரை சுடாமல் அடையாளம் காண என்ன செய்வது? இப்படி அவர்கள் முன் இருந்த சவால்கள் பல. ஆனால் Mossad இடைவிடாமல் உழைத்தது. இஸ்ரேல் விமானப்படையுடன் சேர்ந்து ஒரு திட்டத்தை தயாரித்தது Mossad. ரெட்ஃபா ஈராக் தளத்திலிருந்து பயிற்சி பறப்பு என்று புறப்படுவார். ரேடாரை தவிர்க்க குறைந்த உயரத்தில் பறப்பார். மேற்கே ஜோர்டான் கடந்து இஸ்ரேலை நோக்கிச் செல்வார். குறிப்பிட்ட நேரத்தில் இஸ்ரேல் மிராஜ் போர் விமானங்கள் புறப்படும். தாக்குவதற்காக அல்ல, அவரை பாதுகாப்பாக இஸ்ரேலுக்குள் வழி நடத்த அவர் நெகெவ் பாலைவனத்தில் உள்ள இஸ்ரேல் விமானத்தளத்தில் தரையிறங்குவார். இதுதான் Mossad-ன் திட்டம். மிகுந்த ஆபத்து நிறைந்த ஒரு திட்டம்தான். ஒரு தவறான ரேடார் சிக்னல், ஒரு தவறான அடையாளம், ரெட்ஃபா ஈராக், ஜோர்டான் அல்லது இஸ்ரேல் பக்கம் இருந்தே சுட்டு வீழ்த்தப்படலாம். 1966ஆம் வருட கோடை காலத்தில் திட்டம் முழுவதும் தயாராக இருந்தது. 2-3 ஆண்டுகளாக அளவு கடந்த பொறுமையும் உளவுத்துறையின் தந்திரங்களும் உயிரையே பணயம் வைத்த அபாயங்களும் அந்த கணத்தில் அவர்களுக்கு பயனளிக்கத் தொடங்கின. தேவையான முன்னேற்பாடுகள் எல்லாம் முடிவடைந்திருந்தன. இனி எல்லாம் ஒரே மனிதன், ஒரே விமானம், ஒரே பறப்பில் இருந்தது. புறப்படும் தேதி நிச்சயிக்கப்படுவதற்கு முன் Mossad ரெட்ஃபாவுக்கு சில புகைப்படங்கள் காட்டியது. அவரது மனைவி, அவரது குழந்தைகள் பாதுகாப்பாக சிரித்தபடி ஏற்கனவே மேற்கு நாட்டில். அவர்கள் சொன்னார்கள், இதுதான் நீ வெற்றி பெற வேண்டிய காரணம். நீ இறந்தாலும் அவர்கள் வாழ்வார்கள். ஆனால் நீ தயங்கினால், தோல்வியுற்றால் அவர்கள் அனைவரும் அழிவார்கள். இதுதான் இறுதி உந்துதல். அவரின் முடிவு உறுதி செய்யப்பட்டது. சம்பவத்திற்கான தேதி நிர்ணயிக்கப்பட்டது, ஆகஸ்ட் 16, 1966. அது ஒரு செவ்வாய்க்கிழமை காலை நேரம்.
ஈராக் விமான தளத்தின் மேல் சூரியன் எழுந்தது. பைலட்டுகள் உடலை நீட்டி எழுந்தனர், மெக்கானிக்குகள் என்ஜின்களை சோதித்தனர், கமாண்டர்கள் ஆணைகள் கொடுத்தனர். அந்த பைலட்டுகளில் ஒருவன் Munir Redfa. அவரது நண்பர்கள் பார்வையில் அவர் அமைதியாக காணப்பட்டார். ஒருவேளை சலிப்பாக கூட தோன்றினார். ஏனெனில் அவர் இந்த மாதிரியான பயிற்சி பறப்புகளை நூற்றுக்கணக்கில் செய்திருந்தார். எதுவும் பெரிய விசேஷமில்லை. சாதாரணமாக டெஸ்ட் ஃப்ளையிங் செய்ய முழு எரிபொருள் டேங்க் நிரப்படுவதில்லை. ஆனால் Munir Redfa இஸ்ரேல் அடைய முழு எரிபொருள் தேவைப்பட்டது. அதனால் அவர் அதிகாரிகளிடம், நான் ஒரு நீண்ட தூர பயிற்சி பறப்பு செய்ய வேண்டும், அதற்கு முழு எரிபொருள் தேவைப்படும் என்று கூறினார். அவரது பதவியும் திறமையும் காரணமாக மெக்கானிக்குகள் சந்தேகிக்கவில்லை. அவர் விமானத்திற்கு முழு எரிபொருள் நிரப்பப்பட்டது. வெளியில் அலட்சியமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவரது இதயம் சத்தமாக துடித்தது. MiG-21 காக்பிட்டில் சீட் பெல்ட்டை இறுக்கிக் கொண்டபோது அவரது கைகள் நடுங்கின. அது சோவியத் யூனியன் உருவாக்கிய மிக நவீன போர் விமானம். இது ஒரு வெறும் பயிற்சி பறப்பல்ல, இது அவரது வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றும் பறப்பு. புறப்பட்டது அவர் இயக்கிய MiG-21. என்ஜின்கள் கத்தின. தரை அதிர்ந்தது. ஒரு அதிர்ச்சிகரமான சத்தத்துடன் அந்த MiG-21 ரன்வேவை விட்டு பறந்து வானில் பாய்ந்தது. ஈராக் கட்டுப்பாட்டு கோபுரத்தில் அதிகாரிகள் அவர் புறப்படுவதை பதிவு செய்து கொண்டார்கள். அவர் ஒரு மணி நேரத்தில் திரும்பிவிடுவார் என்று எதிர்பார்த்தனர். யாரும் சந்தேகிக்கவில்லை அவர் ஈராக் வரலாற்றிலிருந்து மறையப் போகிறார் என்பதை. சக்கரங்கள் தரையை விட்டு பிரிந்தவுடன் ரெட்ஃபா அமைதியான ஒரு ஜெபம் சொன்னார். இனி திரும்பும் வழியில்லை. திட்டம் காகிதத்தில் எளிதாக இருந்தது. ஆனால் செயல்படுத்துவது அதி பயங்கரமானது. மேற்கே பறக்க வேண்டும். குறைந்த உயரத்தில் இருக்க வேண்டும். ரேடாரை தவிர்க்க வேண்டும். ஜோர்டான் வான்வழியை கடக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு சிக்னல் கொடுக்க வேண்டும். பாதுகாப்பாக தரையிறங்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு கிலோமீட்டரும் கண்டுபிடிக்கப்படும் அபாயத்தை கொண்டிருந்தது. ரெட்ஃபா MiG-21 போர் விமானத்தை கீழே இறக்கி பாலைவன நிலப்பரப்பின் மீது மிகக் குறைந்த உயரத்தில் பறந்தார். அவரது ரேடார் சிக்னல் தரையில் கலந்து மங்கியது. ஈராக் ரேடார் ஆபரேட்டர்கள் அவர் வழக்கம் போல சுற்றி வருவதாக நினைத்தனர். ஆனால் அவர் ஒவ்வொரு நொடியும் பாக்தாத்திலிருந்து விலகினார். இஸ்ரேலுக்கு நெருக்கமாகிக் கொண்டிருந்தார். நிமிடங்கள் கடந்து சென்றன. முதலில் எதுவும் பிரச்சனை இல்லை. பிறகு ஈராக் கட்டுப்பாட்டு அறையில் ஒரு லேசான சந்தேகக் கண்ணோட்டம் எழுந்தது. அவரது பறக்கும் பாதை தவறாக இருந்தது.
அவர் திட்டப்படி திரும்பியிருக்க வேண்டிய இடத்தில் திரும்பவில்லை. நேராக பறந்து கொண்டிருந்தார். ரேடியோவில் சத்தம் எழுந்தது. ரெட்ஃபா, உன் நிலையை உறுதி செய். ரெட்ஃபா, பதில் கொடு. அவர் அந்த கட்டளையை புறக்கணித்தார். தொடர்ந்து பறந்தார். அவரது கைகளில் வியர்வை சிந்தியது. பதில் கொடுத்தால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அமைதியாக இருந்தால் சந்தேகம் அதிகரிக்கும். இறுதியில் அவர் ரேடியோவை அணைத்தார். அமைதி காதுக்கு சத்தமாக கேட்டது. விமானம் ஜோர்டான் எல்லையை நெருங்கியது. ஜோர்டான் எல்லையை அணுகும்போது அபாயம் அதிகரித்தது. ஜோர்டான் நாட்டின் விமானப்படையின் கட்டுப்பாட்டு அறை. அதிகாரிகள் ரேடியோவில் கிடைக்கும் சிக்னல்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று ரேடார் திரையில் ஒரு புள்ளி தோன்றியது. ஒரு MiG-21 போர் விமானம் ஈராக் திசையிலிருந்து நம்மை நோக்கி வருகின்றது. கட்டுப்பாட்டு அறை முழுவதும் குழப்பமடைந்தது. ஏனென்றால் ஈராக்கிலிருந்து அப்படிப்பட்ட எந்த விமானப் பறப்பை பற்றிய எந்த தகவலும் அவர்களுக்கு வந்திருக்கவில்லை. அவர்களுக்கு மேலும் அதிர்ச்சியளித்தது. அந்த MiG-21 போர் விமானம் மிக குறைந்த உயரத்தில் பறந்து வந்தது. ரேடாரை தவிர்க்க முயற்சிப்பது போல. அதிகாரிகள் திகைத்தனர். இது சாதாரண பயிற்சி பறப்பா? தவறுதலாக எங்கள் வான்வழிக்குள் நுழைந்ததா? அல்லது ஏதேனும் தாக்குதலா? ரேடியோ வழியாக அந்த போர் விமானத்தை தொடர்பு கொள்ள முயற்சித்தார்கள். Unidentified aircraft, state your position. Respond immediately என்று மறுபடியும் மறுபடியும் கத்தினார்கள். ஆனால் அந்த போர் விமானத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. இது அவர்கள் சந்தேகத்தை மேலும் அதிகரித்தது. உடனே ஜோர்டானியர்கள் ஈராக் விமானப்படையை தொடர்பு கொண்டனர். ஈராக் கொடுத்த பதில் மேலும் அதிர்ச்சியூட்டியது. ஆமாம், அது எங்களுடைய பைலட் தான். ஆனால் அவர் எங்களுடைய இலக்கு பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் செல்கின்றார். எங்களோடு பேச மறுக்கின்றார். இதை கேட்டு அதிர்ந்த ஜோர்டான் அதிகாரிகள் ஒரு அவசர முடிவை எடுத்தனர். இந்த விமானம் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். ஜோர்டானின் போர் விமானங்கள் அவைகளை தடுக்க புறப்பட்டன. ஆனால் அவர்கள் செயலில் இறங்குமுன் கட்டுப்பாட்டு அறையின் திரைகள் முழுவதும் சத்தமிட்டன. அந்த ஈராக் நாட்டின் MiG-21 போர் விமானம் அவர்கள் கண்முன்னே இஸ்ரேல் வான்வழிக்குள் நுழைந்துவிட்டது. கட்டுப்பாட்டு அறை முழுவதும் அதிர்ச்சியில் உறைந்தது. என்ன பயங்கரம்! இது எப்படி எப்படி சாத்தியம்? ஈராக் பைலட் நேராக இஸ்ரேலுக்கா பறந்திருக்கிறான் என்று உறைந்து போய் நின்றார்கள்.
ஒரு எதிரி நாட்டின் போர் விமானம் இஸ்ரேல் வான் எல்லைக்குள் அனுமதியில்லாமல் நுழைந்திருந்தது. எதிரி விமானம் நுழைகிறது. சில எல்லைப்படை இஸ்ரேல் வீரர்கள் சுடத் தயாரானார்கள். ஆனால் கமாண்டர்கள் கத்தினர், சுடாதீர்கள், உறுதி செய்யும் வரை காத்திருங்கள். இஸ்ரேல் விமானப்படையின் கட்டுப்பாட்டு அறையில் அலாரங்கள் ஒலித்தன. அந்த எச்சரிக்கை இஸ்ரேல் விமானப்படை மிராஜ் 3 போர் விமானங்களை புறப்பட செய்தது. பைலட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே உத்தரவு, ஈராக் நாட்டின் MiG-21 போர் விமானத்தை தடுப்பது. இஸ்ரேலிய விமானப்படையை சேர்ந்த மிராஜ்கள் வானில் பாய்ந்தன. பாலைவன வானில் மிராஜ்கள் அவரை கண்டன. MiG-21 போர் விமானத்தின் வெள்ளி நிற டெல்டா சிறகுகள் சூரியனில் மின்னின. ரெட்ஃபா ஏற்கனவே அவருக்கு சொல்லப்பட்டிருந்த சிக்னல்களை காட்டினார். இஸ்ரேல் பைலட்டுகள் வேகமாக இருபுறமும் அணுகினர். ஒரு கணம் ரெட்ஃபா உறைந்தார். அவர்கள் சுடுவார்களா? அல்லது அவர் எதிரி தாக்குதல் விமானம் என்று தவறாக எண்ணுவார்களா? ஆனால் அவர்கள் சுடவில்லை. மிராஜ்கள் சிறகுகளை தாழ்த்தின. அது சிக்னல். அவர்கள் பாதுகாக்க வந்தனர். விடுதலை உணர்வு ரெட்ஃபாவின் உடலெங்கும் பாய்ந்தது. இனி அவர் தனியாக இல்லை. மிராஜ்கள் அவரை காவல் தேவதை போல நெகெவ் பாலைவனத்தை நோக்கி வழிநடத்தின. நெவாத்திம் விமான தளத்தில் இஸ்ரேல் படையினர் பதட்டத்துடன் காத்திருந்தனர். சத்தம் அதிகரித்தது. சூரிய வெப்பத்தில் கண்களை மூடிக்கொண்டனர். ஒரு சோவியத் MiG-21 போர் விமானம் மெதுவாக இறங்கியது. இரண்டு இஸ்ரேல் மிராஜ்கள் பாதுகாப்புடன் அதை வழிநடத்தின. வரலாற்றில் முதல் முறையாக சோவியத்திற்கு சொந்தமான ஒரு MiG-21 இஸ்ரேலில் தரையிறங்கியது. சக்கரங்கள் ரன்வேவை தொட்டன. சத்தம், புகை, பின்னர் அமைதி. எல்லாம் முடிந்தது. அசாத்தியமான ஒரு அற்புதம் நடந்துவிட்டது. சோவியத் யூனியனின் மிக ரகசியமான ஆயுதம் இஸ்ரேல் கைகளில் விழுந்தது. ஒரு துப்பாக்கிச்சூடு இல்லாமல், ஒரு சொட்டு இரத்தம் கூட சிந்தாமல். இஸ்ரேலின் டெக்னீஷியன்கள், டெஸ்ட் பைலட்டுகள் அந்த விமானத்தை அங்குலம் அங்குலமாக ஆராய்ந்தார்கள். அந்த விமானத்தின் பலம் மற்றும் பலவீனம் பற்றி விரிவாக தெரிந்து கொண்டார்கள். அந்த விமானங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கற்றுக்கொண்டது 1967ஆம் ஆண்டு நடந்த 6 நாள் அரபு இஸ்ரேல் யுத்தத்தில் இஸ்ரேலின் விமானப்படையின் வான் ஆதிக்கத்திற்கு பெரிதும் உதவியது. தங்களுக்கு வேண்டியதையெல்லாம் தெரிந்து கொண்ட பின் அந்த விமானத்தை CIAவிற்கு ஒரு உடன்படிக்கையின்படி அனுப்பி வைத்தார்கள்.
அதை வைத்து அமெரிக்கா வியட்நாமில் நடைபெற்ற போரில் வியட்நாம் பயன்படுத்தின MiG-21 போர் விமானங்களை சமாளிக்க கற்றுக்கொண்டது. இந்த Operation Diamond உலக உளவு அரங்கில் மொசாட்டிற்கு தனி இடத்தை பெற்றுக் கொடுத்தது. இதுவரை நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் என்று Mossad பற்றி பேசிக் கொண்டிருந்த உளவு ஸ்தாபனங்கள் கூட வாயடைத்து போனார்கள். சோவியத்தின் இரும்பு திரையை கிழித்து நிக்கிடா குருட்செவ்வின் உரையை Mossad அசால்ட்டாக அடித்துக் கொண்டது வந்தது ஏதோ அதிர்ஷ்டம் இல்லை, அவர்களிடம் உண்மையாகவே ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை CIA மற்றும் உலக உளவு ஸ்தாபனங்கள் உணர்ந்து கொண்ட தருணம் அது. MiG-21 போர் விமானத்தை அவர்களின் எதிரி நாட்டிலிருந்து அவர்களுக்கே தெரியாமல் கடத்தி உலகையே அதிர்ச்சியடைய வைத்த Mossad சில ஆண்டுகளுக்குப் பிறகு எதிரி நாட்டின் இதயத்திலேயே புகுந்து நூற்றுக்கணக்கான நிரபராதி இஸ்ரேலியர்களை உயிருடன் மீட்டது. அந்த அதிரடி கதை அடுத்த எபிசோடில். இனிமேல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் Mossad the Empire of Espionage என்று தொடராக.